ஒரு ரிலேட்டிவ் பொண்ணு உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா, நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, நீங்கள் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருக்கு, எனக்கு ஏன்னா நீங்கள் அவ்வளோ லைஃபுக்கு என்ன சொல்றது husband மெட்டீரியல். அது நம்ம 4-5 வேர்ட்ஸ் புகழ்ந்து போட்டோம்னா என்ன ஆகும், யாராக இருந்தாலும் உருகிடுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறாங்க. வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா சொந்த வீடு வாங்கிடுறாரு இவர். வீடு ஓனர்ஷிப் மட்டும் ஜாயிண்ட் ஓனர்ஷிப், பட் லோன் எல்லாம் பே பண்ணுறது இவர் தான். ஒரு இடத்துல வீடு வாங்குறாங்க இல்லையா, அந்த வீட்டில இருந்து பக்கத்து ஏரியாவே பொண்ணோட வீடு. அவங்க ஒரு டிகிரி முடிச்சிருந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க 2 டிகிரி வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் தான் படிக்க வச்சார். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்கு சஸ்பெக்ட் ஆகுது. வீடும் நான் சொல்கிற மாதிரி சென்னை மிடில் கிடையாது அந்த வீடு. ஒரு சில நாள் என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா வீடை பூட்டாமே போயிட்டு குழந்தை நடு ரோட்லலாம் வந்து நின்றுருக்கான். பெருசாக பிரச்சனை வெடிக்குது. வீட்டில் பெருசாக பிரச்சனை வெடிக்கும் போது என்ன ஆகுது, அந்த பையன் வீட்டுக்கு வரான், பனியனை கிழிக்கிறாங்க அவரோட பனியனையும் ஷர்ட்டையும். ஏன்னா அந்த வந்த பையனோட ஃபிங்கர் பிரிண்ட் அவரோட பனியன்ல இருக்கு. அது அஃபேர் தானான்றது வந்து சஸ்பெக்ட் எல்லாருக்கும். கேட்டால் என்னன்னா friend, family friend, family friend. இந்த இவர் ஒருத்தரா ஆக்சுவலி செகண்டரி. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட என்ன அவங்க ஒய்ஃப் சொல்லிருக்காங்க, பாத்ரூம்லேருந்து வலிக்கி விழுந்துட்டார். அப்புறம் இவர் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு இவர் தனியாக வந்துடுறாரு. ஒரு பிஜியில் போய் தங்குறாரு. பாருங்க, எப்பவுமே பொண்ணு தான் போய் பிஜியில் தங்குவாங்க.
சொந்த
பொண்ணை இவர் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. பொண்ணு இந்த மாதிரி கூட இருந்தால் இது பண்ணிடுவாங்க சொல்லி பையன் வந்து அவங்க ஹோல்ட் பண்ணிக்கிறாங்க. பையனை ஹோல்ட் பண்ணும்போது அந்த பையனை கொஞ்சம் கொஞ்சம் டார்ச்சர் இல்லைங்க. டோட்டலாக அநியாயத்துக்கு இந்த மனுஷன் எது வந்தாலும் எங்கள் அம்மாட்ட பேசிக்கோங்க, எங்கள் அம்மாட்ட பேசிக்கோங்க. அந்த ஒரு பக்கம் இப்போ டிவோர்ஸும் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் வந்து கஸ்டடியும் போயிட்டுருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நீங்க என்ன மாரி கேஸ் பத்தி பேச போறீங்க?
கண்டிப்பாக நம்ம இவ்வளோ நாள் பார்த்ததுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசம் arrange marriage actually.
Arrange marriage.
ஆமாம், லவ் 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 நிறைய பார்த்தோம்.
Okay. இவ்வளோ நாள் நம்ம லவ் மேரேஜ் பிரச்சனை பத்தி, இப்போ அரேஞ்ச் மேரேஜ்.
ஆமாம், இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பார்க்குறோம்.
ஓகே.
ஆக்சுவலி இந்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஊர் சைடு நடந்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நாகர்கோவில் அந்த பக்கம் நடந்த ஒரு விஷயம். அப்போ வந்து பர்சன் வந்து பேங்க்கில் அந்த சைடு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பொண்ணு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட, அதாவது சொந்தக்கார பொண்ணோட ஃப்ரெண்டு ஆக்சுவலி. இந்த பொண்ணு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல. இவரை பார்த்துட்டு இருந்திருக்கப்போ கல்யாணத்துக்காக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இவரை அப்ரோச் பண்ணப்போ ஃபஸ்ட்டு பையன் வீட்டில் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஓகே, பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு அப்போது டீச்சர் ட்ரைனிங் ஏதோ லைக் முடிச்சிருக்காங்க. வேணாம், என்ன ரீசனோ பேரண்ட்ஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. 6 months கழித்து திரும்ப அந்த பொண்ணே அப்ரோச் பண்ணியிருக்காங்க, உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி.
ஓகே.
அப்பயும் பேரண்ட்ஸ் யோசிச்சிருக்காங்க, வேணான்னு சொன்ன பொண்ணு ஏன்ப்பா ஃபேமிலி திரும்ப 6 months கழிச்சு வராங்கன்னு சொல்லும்போது டேரெக்டாக பையனே காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வந்திருக்குல்ல. ஏன்னா 6 மாசம் வேணான்னு ஆ.
பேரண்ட்ஸ்க்கு அது டவுட் வந்துச்சு. பேரண்ட்ஸ் இருந்தாலும் ஹோல்டில் வச்சுட்டாங்க.
ம்.
ஸோ அந்த பொண்ணு என்னன்னா டேரெக்டாக அந்த சொந்தக்கார பொண்ணோட ஃப்ரெண்டுன்றதுனால டேரெக்டாக இவரே காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
என்னன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அப்ரோச் பண்ணோம், அதுக்கப்புறம் அதாவது உங்கள் ரிலேட்டிவ் பொண்ணு உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா, நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, நீங்கள் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், ஸோ நீங்கள் தான் என்ன கல்யாணம் பண்ண எடுத்தோன்னே எடுத்தோன்னே எடுத்தோடனே அவரு அதான் சொல்றேன்ல, பசங்களும் இவ்வளோ வந்துட்டு அப்பாவியா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ரீசன் இது ஆக்சுவலி.
இது எடுத்தோனேவா? எடுத்தோனே. இத என்னாலயே நம்ப முடியல. அவர் எப்படி நம்புனாரு? புரியுது, புரியுது. ஆ.
அவர் என்னன்னா, என்ன நீ எடுத்தோடனே சத்துருவன் வச்சிருவேன்லாம் சொல்றேன்னா, எப்படி உங்களுக்கும் கல்யாணம் ஆகல, ஓகே நீங்கள் வேணா என்னோட பேக்ரவுண்ட் செக் கூட எல்லாமே பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருக்கு எனக்கு, ஏன்னா நீங்கள் அவ்வளோ லைஃபுக்கு என்ன சொல்றது husband மெட்டீரியல், ஓகே அந்த மாதிரி ஒருத்தர் அவ்வளோ ஃபேமிலி மேலே பாசமாக இருக்கீங்க, அது நம்ம 4-5 வேர்ட்ஸ் புகழ்ந்து போட்டோம்னா என்ன ஆகும், யாராக இருந்தாலும் உருகிடுவாங்க இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு சரி okay fine, at the end of the day வந்துட்டு ஓகே நம்மளும் பொண்ணு தேடிட்டு இருக்கோம், என்ன இருந்தாலும் இந்த பொண்ணு நான் ஓகே பேசுகிற வரைக்கும் நல்ல பொண்ணாக தான் இருக்கா, ஃபேமிலியும் வந்து பேசினாங்க, கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறாங்க. அவர் அங்கே இருக்காரு. கல்யாணம் முடிஞ்சு லைக் சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க கொஞ்சம் வருஷம் கழிச்சு. அங்கேருந்து ஒரு வேற ஒரு ஊருக்கு போகிறாரு பேங்க்ல, திரும்ப சென்னைக்கு வந்து ப்ரமோட் ஆகி சென்னையில் ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. சென்னையில் ஷிஃப்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டு வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. வாடகை வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தை பிறக்குது.
ம்.
ஓகே, இப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு 9 வயசு இப்போ, சரிங்களா?
இதுவரைக்கும் நல்லா இருக்கு கேட்கறக்கு. அடுத்து என்ன ஆகுமோன்னு பக்குன்னு இருக்கு.
இனிமே தான் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலி என்னன்றது, நல்லா இருக்கா நல்லாவே இல்லையா அப்படிங்கிறது.
இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லு. ஆ ஓகே. ஆ.
9 வயசு ஆக்சுவலி ட்வின்ஸ் குழந்தை, வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா சொந்த வீடு வாங்கிடுறாரு இவர்.
ஓ!
ஓகே, சொந்த வீடு வாங்கும்போது இங்கேயும் ஒரு பெருசாக கல்யாணத்துக்குலாம் எதுவும் டிமாண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பர். ஆ. ம்.
ஓகே, அவங்க ஏதோ வீட்டுக்கு நகை அவங்க உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்கிறீங்களோ செய்யுங்கன்ற மாதிரி அவங்க போட்டு அனுப்புகிறாங்க. இவங்க வந்து அந்த எப்படி ஆகுதுன்னா அந்த இது இருக்கு இல்லையா, வீடு இவர் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் பேங்க்ல இருக்கிறது நம்மளே வந்து ரொம்ப மற்றவங்களே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு விஷயமும் பண்ணுவோம் ப்ராப்பர்ட்டி வாங்குறப்ப. இவர் என்ன பண்ணிடுறாருன்னா ஜாயிண்ட் ஓனர்ஷிப் போட்டுடுறாரு ஆக்சுவலி அந்த இடத்துல. ஓகே, என்ன சொல்றாங்க, ஃபுல் அமௌண்ட் நீ ஏன்னா ஊரில் விவசாயம்லாம் இருக்கு, பூர்வீக சொத்தெல்லாம் இருக்கு, அதனால கொஞ்சம் வெல்த்தி தான் பையன் வீட்டில். அவர் என்ன பண்றாரு, ஃபுல் அமௌண்ட்டு போடாதீங்க, IT problem வரும் அது வரணும்னு முக்கால்வாசி அமௌண்ட் கையிலேருந்து கொடுத்துட்டும் மிச்சம் அமௌண்ட் வந்து லோனாக போட்டுட்டு வீடு ஓனர்ஷிப் மட்டும் ஜாயிண்ட் ஓனர்ஷிப், பட் லோன் எல்லாம் பே பண்ணுறது இவர் தான், ஒய்ஃபும் husband உம் வேல்யூ போட்டுட்டு ஒரு வீடு வாங்கிடுறாங்க, தனி வீடு எல்லாமே வாங்கிடுறாங்க.
ஜாயிண்ட் ஓனர்ஷிப்னா யாருக்கு? வைஃபா? Okay, okay.
குழந்தை பிறக்குது, இது இப்படியே ஆகுது. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுலேருந்தே பையனை வந்துட்டு கொஞ்ச நாள் அங்கே, பொண்ணு இங்கே, பொண்ணு அங்கே, பையன் இங்கே, இப்படி தான் ரெண்டு பேர் வீட்லையும் மாற்றி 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 வச்சுருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? இதில் என்ன இது கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க ஒரு இடத்துல வீடு வாங்குறாங்க இல்லையா, அந்த வீட்டிலேருந்து பக்கத்து ஏரியாவே பொண்ணோட வீடு.
ம்.
பொண்ணு இது எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அது இப்போ தான் ரீசெண்டாக தான் தெரிய வந்தது. வீடு வாங்கலான்னொன்னே ஏன் நம்ம அப்பா அம்மா, ஏன்னா இவர் பையனோட அவரோட அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால அவங்களால அடிக்கடி வந்து பார்த்துட்டு போக முடியாது, சரிங்களா?
ஓகே. ம். ம், ம்.
அதனால பொண்ணோட அப்பா அம்மா வந்து பக்கத்து ஏரியாவில் தானே இருக்காங்க, சரி அவங்க வந்து ஆத்திர அவசரத்துக்கு பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே வாங்கிட்டாங்க. இது இப்படியே போகுது. பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இன்னும் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு டிகிரி முடிச்சிருந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க 2 டிகிரி வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் தான் படிக்க வச்சார்.
ம்.
உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி இவர் தான் படிக்க வச்சாரு. அப்போ வந்து வேற ஒரு மாண்டிசோரி ஸ்கூலில் வந்து அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அது ஒரு ட்விஸ்டபிளான விஷயம், அவங்க ஒரு மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணாங்கன்றாங்க, இல்லை அட்மின்ல இருக்காங்கன்றாங்க, அது எங்களுக்கே புரியாத புதிராக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆல் இன் ஆல்னு வச்சுக்கோங்க அந்த ஸ்கூலில் அவங்க தான்.
ம். ம்.
ஓகேங்களா? இந்த விஷயம் அப்படியே போயிட்டுருக்கு. இவங்க வந்துட்டு குழந்தை அப்புறம் ரெண்டு குழந்தைங்களும் அப்பா அம்மா கிட்டே ஒன்றா வந்துட்டாங்க. இவர் பேங்க்கு போகிறது வர்றது இந்த மாதிரி இவர் வந்துட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இவருக்கு சஸ்பெக்ட் ஆகுது.
ம்.
ஓகே, என்ன சஸ்பெக்டாக இருக்கும் ஜென்ரலாக அப்படின்னா, அஃபேரு, ஃபோன் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்.
ஏதாவது ஒரு அஃபேர் அந்த மாரி. ஆ.
இது வந்து சஸ்பெக்ட் டு the கோருன்னு சொல்லலாம். என்ன ஆகுது அப்படின்னா, அன்டைமில் வெளியே போயிட்டு வர்றது.
ம். ஓகே.
அன்டைம்ல என்ன இருக்கும் சொல்லுங்களேன்? ஒரு 1 மணி, 2 மணி.
ஒரு 12 மணி, 1 மணி, 2 ஆமா.
அது அவங்களோட டியூட்டி 11:45, 12, 12:15, 12:45 இந்த மாதிரி. இது ஏன் நான் டைம் இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறேன்னா, நைட்டு.
நைட்டு தானே சொல்றீங்க? ஆ ஓகே.
இது ஏன் நான் டைம் இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறேன்னா, அது எப்படி கண்டுபிடிச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நான் இப்போ இது கண்டினியூஸாக சொல்கிறேன்.
ம்.
இது பண்ணுறாங்க. இவர் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் சொல்கிறாரு, பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட, இந்த மாதிரிலாம் உங்கள் பொண்ணோட ஆக்டிவிட்டி ரொம்ப சஸ்பெக்டாக இருக்குது, என்னன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் கேமரா வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்கன்றாங்க விளையாட்டா.
ம்.
இவருக்கு அங்கே அடிச்சது ஸ்பார்க்கு. சரி, ஃபுட்டேஜ் வச்சுட்டாரு. சர்வேலன்ஸ் வச்சு வீட்டில் வச்சு யூனிட் வச்சு பூஜை ரூமில் மெயின் இது வச்சு வீட்டை சுற்றி 4 கேமரா வச்சுட்டாரு. நான் ஏன் முன்னாடி டைம் இவ்வளோ அக்யூரேட்டாக சொன்னேன்னா, எல்லா ஃபுட்டேஜில் இருக்க டைம்.
ம். ஓகே. ஆ.
ஓகேங்களா? ஃபுட்டேஜ்லேயும் அவங்க நைட் ஆனால் என்ன பண்ணுறது, அதுவும் எப்படி ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்துட்டு ரூம்குள்ளே பொண்ணு பையன் ட்வின்ஸ் இல்லையா, அவங்க husband எல்லாரையும் வச்சு லாக் பண்ணிவிட்டு இவங்க ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகிறது.
ம்.
போயிட்டு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், கால் மணி நேரம் கழிச்சு வர்றது. அது வீடும் நான் சொல்கிற மாதிரி சென்னை மிடில் கிடையாது அந்த வீடு. இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து உங்களுக்கு மிட் ஏரியாலாம் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? இந்த வீடு வந்து ரொம்ப தள்ளி அவுட்ருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கும் போது வந்து பார்க்கும்போது இது எல்லாமே சர்வேலன்ஸில் இதுவாகுது. மேபி அவங்க நைட்டு சம்டைம்ஸ் தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில நாள் என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, வீடை பூட்டாமே போயிட்டு குழந்தை நடு ரோட்லலாம் வந்து நின்றுருக்கான்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? ஃபுல்லாமே நடு ரோட்லாம் வந்து குழந்தை நின்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த மாதிரியே போயிட்டு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு சஸ்பெக்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. வர ஆரம்பிச்சோடனே அதுக்கப்புறம் என்ன நினச்சி பார்த்தா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி யார் கூடயும் ஒருத்தர் கூட பேசிகிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. இல்லை அஃபேரான, அதான் அஃபேர் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
தெரிஞ்சிருச்சு பார்க்கும்போது தெரியுது.
ஓகேங்களா?
ஆ.
இது அஃபேரான்னு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஓகேங்களா?
ம், ம்.
அவர் அது கேட்க போறாரு, ஏன் இந்த மாதிரி இந்த பையன் கூட பேசுகிறேன் என்னன்னா, என் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஃபேமிலி ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வீட்டில் வந்து இது எப்படியே போயிட்டு இருக்கும்போது பெருசாக பிரச்சனை வெடிக்குது. வீட்டில் பெருசாக பிரச்சனை வெடிக்கும் போது என்ன ஆகுது, அந்த பையன் வீட்டுக்கு வரான். வந்து இவரோட ஹஸ்பண்டை போட்டு செம்ம அடி அடிச்சு ஃபுல்லாக ரத்தம் ஊற்றுது, மண்டையில் தையல் போடுற அளவுக்கு எல்லாம் ஊற்றுது.
ம்.
ஒரு ஒய்ஃபாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்?
தடுத்துருக்கணும்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபோன் இருக்கு இல்லையா, இவர் என்ன பண்ணாரு, இவங்களோட காலை ஃபுல்லாக ட்ராக்கிங் ஐடி போட்டு எடுத்து வச்சுட்டார் அவர் ஃபுல்லாமே. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஃபோனை முதல்ல தூக்கி போட்டு சுக்குநூறாக உடச்சிட்டாங்க ஃபோனை.
ம்.
உடச்சிட்டு என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டாவது அட்லீஸ்ட் ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க, அப்பயாவது காப்பாற்றிருக்கணும். பனியனை கிழிக்கிறாங்க அவரோட பனியனையும் ஷர்ட்டையும். ஏன்னா அந்த வந்த பையனோட ஃபிங்கர் பிரிண்ட் அவரோட பனியனில் இருக்குது.
ஆ, ஆ.
ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ல இருந்தால் மாட்டிப்பான். ஓகே, ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணோட அப்பா தம்பி வீட்டுக்கு வெளியே தான் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணியிருக்கணும், ஐயோ மாமா இப்படி கிடக்குறாருன்னு காப்பாற்றிருக்கணும்.
ம்.
வீடு அவர் எங்கேயும் வெளியே ஓடிடக்கூடாது ரத்த வெள்ளத்தில் அப்படின்னு சொல்லி டோரை லாக் பண்ணிட்டு வெளியே நிற்கிறாங்க. ஓகே, மொத்த பொண்ணோட ஃபேமிலியே இப்படியா பையனோடது. உடனே ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, இவர் ரொம்ப எந்திரிச்சு ரொம்ப இதெல்லாம் டிஃபென்ஸ் எல்லாம் இது பண்ணி இவர் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் போனோடனே என்ன அந்த wife என்ன சொல்லியிருக்கணும், இவன் வந்து என்னோட போலீஸ்லாம் வந்துட்டாங்க, உடனே ஏஆர் போடுவாங்க இல்லையா, வந்துட்டாங்க.
ம்.
வந்துட்டு அவங்க முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி இவன் தாங்க என்னோட ஹஸ்பண்டை அடிச்சான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இப்போ மட்டும் நீ உண்மையை சொன்னீன்னா உன் கூட நான் வாழ மாட்டேன், இங்கே தாலியை கழட்டி போட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்கான்.
ம்.
அப்பயும் அவர் என்ன யோசிச்சிருக்காரு, சரி அவனோட சொந்தக்கார பையனுக்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறான் போல அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட என்ன அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, பாத்ரூம்லேருந்து வலிக்கி விழுந்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
போலீஸ் கேட்டாங்க, இதை வலிக்கி விழுந்த மாதிரி தெரியலையேங்க, ஆக்சுவலி பனியன் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு அவருக்கு. ஆக்சுவலி இது வலிக்கி விழுந்த மாதிரி தெரியலையேங்க இந்த விஷயம், இதை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க வலிக்கு தாங்க விழுந்துட்டாங்க சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இது பையன் இதே போயிட்டு இருக்கு. அப்புறம் வீட்டுக்கு திரும்ப வந்தோன்னே என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆக்டிவிட்டீஸில் சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி மிட் நைட்டில் வெளியே போகிறது வர்றது, ஃபோன் கால்ஸ் தேவையில்லாமல் பேசுறது. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, இதை விட ட்விஸ்ட் என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இருந்தார். அந்த பையன் என்ன ப்ரப்போஸ் பண்ணா, நான் அந்த பையனை வேணான்னு சொல்லிட்டேன். இப்போ சடனாக அந்த பையன் கால் பண்ணா, அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கானா, ஒரு 1.5 லட்ச ரூபா கொடுங்களேன் அந்த பையனுக்கு கடனாக கொடுக்கும்.
யார் ஒத்துப்பா?
சரி கொடுத்தாருங்க அந்த மனுஷன் அதையுமே.
அப்படியா?
ஆமா, ஸோ கஷ்டத்துல இருக்காங்கன்னு சொல்லி அந்த மனுஷன் அதையும் கொடுத்தாருங்க.
சரி, சரி. யாருங்க அவரு? ம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்களும் அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பையன் படிக்கிற ஸ்கூல்லேயே இவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ண அதான் சொன்னேனே, இவங்க என்ன வேலையில இருக்காங்கன்ற இன்னை வரைக்கும் எங்களுக்கு தெரியல டோட்டலாகவே.
ம்.
ஸ்கூல்ல இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
ம்.
வீட்டில் மாற்றி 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 இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபூட்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃபூட்டேஜ் எல்லாத்தையும் உடச்சிடுறாங்க ஃபுல்லாமே. உடச்சிட்டு அவங்க அப்பா ஊர்லேருந்து பார்க்க வராரு. இவரை பார்க்க வர வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணவே இல்லை. அசிங்க அசிங்கமாக பேசி அவங்க அப்பா வெளியே உட்கார வச்சு எதுவுமே பண்ணல. அவங்க அப்பா வந்து வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்திருக்காங்க கையில, அந்த மருமகள் ஓகே husband.
ம். ம்.
அது எல்லாமே நமக்கு ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆயிருந்தது அவங்களுக்கு.
ஓ!
அதுக்கப்புறம் என்னாச்சு, இவர் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு இவர் தனியாக வந்துடுறாரு. ஒரு பிஜியில் போய் தங்குறாரு. பாருங்க, எப்பவுமே பொண்ணு தான் போய் பிஜியில் தங்குவாங்க.
சொந்த ம்.
இவர் போயிட்டு ஒரு பிஜியில் தங்குறாரு அங்கே. ஓகே, பிஜியில் தங்கும் இவங்க அங்கே இருக்காங்க.
ம்.
பட் இவர் பிஜியில் தங்கினாலுமே வீட்டுக்கான விஷயங்களை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்கு மாதம் மாதம் கரண்ட் கட்டுறது, அந்த அசோசியேஷனுக்கு மந்த்லி மெயின்டெனன்ஸ் கட்டுறது, பையன் ஸ்கூல் ஃபீஸு பொண்ணு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே பண்ணி, வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கி போட்டது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து அது கிட்டத்தட்ட ஹப் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையன் வந்துட்டு போகிறது அடிக்கடி, இது எல்லாமே அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியுது, எல்லாமே தெரியுது.
ம்.
இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு. பட் ஸ்டில் அது அஃபேர் தானான்றது வந்து சஸ்பெக்ட் எல்லாருக்கும். கேட்டால் என்னன்னா friend, family friend, family friend, family friend.
நமக்கே தெரியுதே. அஃபேர் தான் வேற என்னவா இருக்க போறோம்?
சரிங்களா? இதே மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்றாரு அப்படின்னா, பொண்ணை இவர் கூட்டிட்டு வந்துடுறாரு. பொண்ணு இந்த மாதிரி கூட இருந்தா இது பண்ணிடுவாங்க சொல்லி பையன் வந்து அவங்க ஹோல்ட் பண்ணிக்கிறாங்க. பையனை ஹோல்ட் பண்ணும்போது அந்த பையனை கொஞ்சம் கொஞ்சம் டார்ச்சர் இல்லைங்க. அந்த பையனை எட்டி மிதிக்கிறது, அடிக்கிறது, உதைக்கிறது, அந்த பையனுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கறது இல்லை.
ம். ம்.
அந்த பையன் ஸ்கூலுக்குலாம் கிழிஞ்ச யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு வருவானா.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் போய் கொஞ்சம் கொஞ்சமாக தாண்ட தாண்ட என்ன ஆகுதுன்னா, அந்த பையனோட ஸ்கூல்லேருந்து இவருக்கு எந்த அப்டேட்டும் வராமல் போக ஆரம்பிச்சுது.
ம்.
பார்த்தோன்னா நம்ம அந்த இடத்துல என்னென்ன ஸ்கூலில் போய் கேட்கும்போது ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணுறதுல ஏன்னு பார்த்தோன்னா, அந்த ஸ்கூலோட ஹெட் மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க ஒய்ஃப்க்கு ஃபுல் சப்போர்ட். இது வந்து மொதல் விஷயம்.
ம்.
இது ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணுற ரீசன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரீசன்ட் டேஸில் பார்த்தோன்னா, அந்த ஹெட்டு ஒருத்தர் சொன்ன இல்லையா, அத்தாரிட்டேட்டிவ் பர்சனு, அவர் வந்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்கார். அதாவது அந்த அசோசியேஷன் வர்றதே அவரும் ஒருத்தர்.
அந்த வர்றதே இவர் தானா? பரவால்ல. அவரும் ஒருத்தர்.
ஓகே ஓகே.
அவரும் ஒருத்தர்.
ஏன்னா இப்போ இந்த பையனும் அஃபரா ஃப்ரெண்டா நமக்கு தெரியாது, சரிங்களா?
ம். ம்.
அப்போ வந்துட்டு இவர் வரும்போது இந்த விஷயம் வரும்போது எப்படி அவர் ட்விஸ்ட் பண்ணி மாட்டிருக்காருன்னா, அசோசியேஷன்ல உங்களுக்கு அந்த என்ட்ரி இருக்கும் இல்லையா, என்ட்ரியில வந்து உங்களுக்கு ஃபுல்லாக லைக் நம்ம இது வச்சிருப்பாங்கல்ல, ஓப்பன் லைக் உள்ள வந்துட்டு போகிறதுக்கு என்ட்ரி போடுவோம்.
ம். ஆமா. யாரெல்லாம்? ஆம்.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, நிறுத்தாம வேகமாக உள்ள போயிருக்காரு. வண்டி நம்பரை ட்ரேஸ் பண்ணி அசோசியேஷன்லேருந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆ. ம். சூப்பர். ஆ.
ஓகேவா? இது அசோசியேஷனில் டெய்லி நோட் பண்ணுறது என்ன அப்படின்னா, இவர் வராரு இல்லையா, உள்ளே வரும்போது அவங்க பையனை கூட்டிகிட்டு போய் எங்கேயோ விட்டுருவாங்களாமா. விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் தனியாக வீட்டுக்கு வர்றது. திரும்ப முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு திரும்ப போய் அந்த பையனை கொண்டு வந்து வீட்டில் விட்டு இவர் கிளம்பி போயிடுறது.
ம்.
ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே நிறைய சஸ்பெக்ட் இருக்க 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 இவர் என்ன பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, அப்புறம் இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே இவரால் முடியல, எதுவுமே முடியல, டிவோர்ஸ் ஃபைல் பண்ணியாச்சு. நம்ம டிவோர்ஸ் ஃபைல் பண்ணோன்னே இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, பையனை வந்து என்ன பார்க்க அலோ பண்ணுங்க. ஏன்னா இவர் அலோ பண்ணுறது இல்லை. ஆனால் இவங்க பொண்ணு ஸ்கூலில் மட்டும் அவங்க wife வந்து பார்க்கறதுக்கு எல்லாமே இவரு ஓகே சொல்லிட்டார். ஏன் இப்போ பயாஸ்டாக இருக்கணும். இப்போ இவர் போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, பொண்ணு பையனும் ஒரே ஸ்கூலில் படிக்கட்டும்னு போய் ஸ்கூலில் போய் இதெல்லாம் டிசிலாம் கேட்டிருக்காரு.
ம்.
கேட்கும் போது இல்லை, எல்லாத்துக்கும் அம்மா பர்மிஷன் கொடுக்கணும், அம்மா பர்மிஷன் கொடுக்கணும், அம்மா பர்மிஷன் கொடுக்கணும், சரியா, அந்த மாதிரியே சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
ஏன்னா அந்த ஸ்கூல் ஓனரு. புரியுது.
ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் போனாலும் இவரை பார்க்க அலோவ் பண்ணுறது இல்லை அந்த அத்தாரிட்டியை, அந்த பர்சனை. வெயிட் பண்ணுங்க, போங்க வாங்க. ஏன்னா அங்கே டீம் அட்மின்னு wife தான்.
ம். புரியுது.
ஓகே, பார்க்க அலோவ் பண்ணுறதே இல்லை. இந்த இவர் ஒருத்தரா ஆக்சுவலி செகண்டரி. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இது வரைக்கும் ரெண்டு அவங்க அப்பா கொடுத்த கம்ப்ளைண்ட், இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, மூணு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவங்க மேலே. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவர் தனியாக போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஷனுக்கு விஷயம் போயிடும்.
ம்.
இதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் போயிடும். கேட்டால் ஸ்டேஷன்லேயே யாரோ இவங்களோட ரிலேட்டிவ், க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தர் அங்கே இருக்கார்.
என்னங்க சொல்றீங்க? எல்லா இடத்துலயுமா?
ஆமா, எல்லா இடத்துலயும் ஆள். எங்களுக்கே அதான் டவுட்டு, என்னதான் நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ. ஆ.
உடனே அவர் என்ன பண்ணாரு, பார்த்தாரு பார்த்தாரு, இதுக்கு மேலே பையன் அவங்க கிட்ட இருந்தால் சரி வர மாட்டான். ஏன்னா எல்லாமே நமக்கு ஃபுட்டேஜில் கவர் ஆயிருந்தது. பையனை போட்டு அடிக்கிறது வைக்கிறது. ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு எப்படியாவது உங்க பையனை நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க, அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க.
ம்.
8, 8:30 வரைக்கும் பையனை தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு ஒர்க் பார்க்குறேன் ஒர்க் பார்க்குறேன்னு சொல்லி அந்த அத்தாரிட்டி ரூம்லேயே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கவங்களுக்கே தெரியுது ஆக்சுவலி.
பட் அவங்களுக்குமே அங்க வொர்க் பண்றவங்களுக்கே தெரியுது இங்க என்ன நடக்குது அப்படின்னு. ம்.
அதனால இவர் என்ன பண்ணார், ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்கு தயவு செஞ்சு எனக்கு கஸ்டடியும் ஃபைல் பண்ணி கொடுத்துருங்க, ரெண்டு குழந்தைங்களும் எனக்கு வேணும்னு சொல்லி கஸ்டடி பெட்டிஷனும் நம்ம வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். ஃபைல் பண்ணி இப்போ இந்த கேஸ்லேயும் நம்ம பார்த்தோம்னா full and full evidence again. நான் அதான் சொல்கிறேன், அந்த ஃபுட்டேஜ் பெரிய விஷயம். இவங்களே நிறைய இடத்துல டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க, உங்க குழந்தைங்க தானே வேணும், நீ கூட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இப்போ மேபி அவங்க ப்ராப்பர்ட்டிக்காக கூட அந்த பையனை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம். புரியுது.
ஓகே, எப்படி டிவோர்ஸு மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக கேட்க வருவாங்க, எல்லாமே வருவாங்க. ஸோ ஒரு பக்கம் இப்போ டிவோர்ஸும் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் வந்து கஸ்டடியும் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த இடத்துல எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அவங்க மென்டலி
இப்ப இவரு எங்க வாழ்றாரு? பிஜியா?
இவர் வந்து பொண்ணை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டு வச்சுட்டு அவங்க அப்பா அம்மா ஊர்லேருந்து வர, ஏன்னா பொண்ணை தனியாக பார்த்துக்க முடியாது இல்லையா. அவங்க அப்பா வந்து ஊரில் விவசாயம் பார்க்குறாரு, அவங்க அம்மா அதாவது பாட்டி கூட வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பையனை வச்சுட்டு அங்கே தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்பப்போ ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கால் பண்ணி தேவையில்லாமல் இது பண்ணுறது, ஏதாவது இது பண்ணுறது. இதை விட கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி அவங்க வீட்டில் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி அசோசியேஷனில் போகணும்னு சொல்லி அசோசியேஷன் எல்லாத்துக்குமே நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிட்டோம். இந்த மாதிரி சோ அண்ட் சோ ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு, நாளைக்கு ஏதாவதுனா இவரை கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அனுப்பினோடனே அப்புறம் அசோசியேஷனுக்கு அஸ் அட்வொகேட் அவங்க வந்து நம்மளை மீட் பண்ண வந்திருந்தாங்க. மீட் பண்ண வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அசோசியேஷன் இவங்க இருக்காங்க இல்லையா, மெம்பர்ஸ் இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கிட்ட எல்லார் வீட்டுக்கிட்டையும் போய் நின்று ஒரே சண்டை.
அவங்கள ரொம்ப தப்பு தப்பாக பேசுறது. நீ இவ்வளோ வச்சிருக்க, இவ்வளோ வச்சிருக்க, அவன் பொண்டாட்டி கிட்ட மாட்டி விட்டுருவான், அதை பண்ணிடுவான், இதை பண்ணிடுவான். வேற என்ன, அவங்க எல்லாம் ஒதுங்கிட்டாங்க.
ம்.
இப்போ யாருமே கிடையாது, எல்லாருமே ஒதுங்கியாச்சு.
ம்.
இப்போ எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம லைஃப் நம்ம போய்.
எதுக்குப்பா நம்ம இந்த ம்.
ஏன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர் ஒருத்தர், ரிட்டையர்டு Bank ஆஃபீஸர் ஒருத்தர், இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த வயசு மேலே நமக்கு எதுக்கு அசிங்கம், எதுக்குப்பா இந்த லேடி வாயில நம்ம வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க எல்லாமே ஒதுங்கிட்டாங்க.
ம். அப்படின்னு எல்லாம் ஒதுக்கிட்டாங்க.
இப்போ என்னன்னா நமக்கு ஒரு பக்கம் டிவோர்ஸ் கேசஸும் போயிட்டு இருக்கு. அதுலேயும் அவங்க ரொம்ப ஸ்மார்ட் பாருங்க. ஆக்சுவலி என்னன்னா டிவோர்ஸ்க்கு நமக்கு 3வது இயரிங்க்கு மேலே போனால் எக்ஸ்பார்ட்டி ஆகிடும். 3 இயரிங் அவங்க வரல. 4வது இயரிங் தெய்வ தினமாக அன்றைக்கி பாய்காட் கோர்ட்டு அன்னைக்கு வந்து நிற்கிறாங்க. நான் வந்து அப்ஜெக்ட் பண்ண போகிறேன், நான் வந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி லீகல் எய்டில் போயிட்டு அட்வொகேட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாராவது முடியல அப்படின்னா அவங்க வந்து லீகல் எய்டில் போயிட்டு இந்த மாதிரி எனக்கு அட்வொகேட் வைக்கிற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது, அதனால எனக்கு வந்துட்டு அட்வொகேட் அப்பாயிண்ட் பண்ணி கொடுக்கணும் போது அவங்க அட்வொகேட்டை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
டிவோர்ஸ்லேயும் அதுதான் பண்ணாங்க. கஸ்டடியும் கிட்டத்தட்ட அவங்க வராமல் போய் எக்ஸ்பர்ட்டே ஆர்டர் அடுத்த இயரிங் பாஸ் பண்ணலான்னும் போது அவங்க கரெக்டாக வந்துட்டாங்க. ஏன்னு கேட்கும் போது லீகல் எய்ட் நான் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
அந்த நாட்கள வந்து தள்ளிட்டே தள்ளிட்டு போயிறது.
வேணும்னே தள்ளி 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 போடுறது. இப்போ அவர் வீட்டுக்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுறது.
ம்.
இப்போ ரீசெண்டாக அவங்க மேலே திரும்ப ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. என்னன்னா அவர் வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ண ஒரு விஷயமா ஹவுஸ் ஓனரும் அவரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இன்னி வரைக்கும் சொல்லணும்னா அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டுறது அவர் தான். அப்போ பையன் கேட்குறானா, போய் பார்க்க போனா, அப்பா எங்கிட்டேருந்து என்ன எடுத்துகிட்டு போய் நீ கோர்ட்டில் சொல்லலான்னு வந்திருக்கேன்னு பையன் கேட்குறானா.
ம்.
எப்படி அந்த பையனை டியூன் பண்ணியிருக்காங்க பாருங்க, 9 வயசு பையனை தப்பு தப்பாக சொல்லி டோட்டலாக இப்படி தான் அந்த பையன் கேட்பானா.
ஆ. ம். ஒரு
ஒரு ஃபோட்டோ எடுத்தா கூட இந்த ஃபோட்டோ கோர்ட்டில் கொடுக்க போறியாப்பா அப்படின்னு கேட்குறானா அந்த பையன்.
ச்ச! ஆ.
இவரோட ஞாபகத்துக்காக இவர் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு, அதுக்காக கொடுக்க போறியாப்பா அப்படிங்கிற மாதிரி.
ம். அத கூட அவங்க அப்படி சொல்லி
இப்போ ஸ்டில் சி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் சஸ்பீஷியஸ். அவங்க மென்டலி அன்ஸ்டேபிளா, என்ன விஷயத்தினால இப்படி பண்ணுறாங்க, என்ன ஏது ஒன்றுமே தெரியவே இல்லை.
ம். ம். இல்ல ஒருத்தர் வந்தா சரி அஃபேர் அப்படின்னுவாங்க. இது எத்தன அஃபேர் அப்படிங்கிற மாரி அது ஒண்ணு போது.
இது ஒன்றுமே புரியல. ஏன் வந்து கரஸ்பாண்ட் இவ்வளோ இது பண்ண, ஸ்கூலில் போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அத்தாரிட்டி என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாருன்னா இவர் தான் ஃபுல் செலவையும் பார்த்துக்கிறாரு, அவர் தான் மளிகை சாமான் வாங்கி தராருன்னுலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஏன் செய்யணும் அந்த விஷயத்த? அவருக்கு வேற ஏதோ லைக் அவர் ஏதோ அப்ராட்லேருந்து வந்திருக்காரு, அவருக்கு வேற ஏதோ ஒரு கம்பெனி கூட இருக்க போல ரிலேட்டட் பிஸ்னஸ், அதையும் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. எப்படி ஒரு பர்சனால 2 இடத்துல ஒர்க் பண்ண முடியும்?
ம்.
It cannot be டன்ல, அது பண்ணவும் முடியாது. ஸோ எல்லாமே இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி யாரோ இருந்தால் 1.5 லட்ச ரூபா கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி அவர் அப்புறம் கால் பண்ணி பேசியிருக்காரு.
ஆமா.
கால் பண்ணி பேசினவர் வந்துட்டு இவர் நம்பர் தெரியுமா, கால் பண்ணி இவர் கால் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி.
ம்.
இந்த மாதிரி உன் பேரை சொல்லி தான்ப்பா வாங்கினா, என்ன விஷயம், உனக்கு ஏதாவது அவளை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது 1.5 லட்சமா, நான் வெறும் 50,000 வேணும்னு தானே கேட்டேன், 50,000 எனக்கு கொடுத்தாங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை ப்ரோ, நான் கொடுத்தாங்க தான் ப்ரோ எனக்கு அப்படின்னு சொல்லி, ஆமாம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து லவ் பண்ணேன் அவங்கள அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ஸ்டேட்மெண்ட் மிச்சம் அதில் 1 லட்ச ரூபா எங்கே போச்சு அதுவுமே தெரியல.
ஆ. ம். ஓகே. புரியுது. இது ஒண்ணு இந்த 6 மாசத்துக்கு அப்புறம் கேட்டத, அப்படி ஒரு லவ் இருந்தா அவரே பண்ணிட்டு போயிருக்க வேண்டியது தானே!
அதுதான் விஷயம். ஏன்னு புரியல. இல்லை மேபி இப்போ நான் என்னன்னா இவர், நான் தான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், சார் உங்களை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்காங்க சார், அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி ஒரு இழுச்ச வாங்கி ஒரு husband மெட்டீரியல் நமக்கு வேணும், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணுறதை பண்ணலாம், நமக்கு சோ கால்டு ஒரு husband மெட்டீரியல் வேணும், எதுவுமே கண்டுக்க மாட்டாங்கன்னு கூட உங்களை அவங்க திரும்ப அப்ரோச் பண்ணியிருக்கலாம். மேபி அந்த 6 மாதம் அவங்க வந்து இவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு இவரை வந்துட்டு ஃபுல்லாக கண்காணிக்கிற டைமாக கூட அவங்க எடுத்துருக்கலாம்ல.
ம்.
இவருமே இவ்வளோ இவ்வளோ நாள் அமைதியாக தாங்க இருந்தார். ஈவன் அடிச்சு கீழே தள்ளி வெல்த்தி ஒன்று.
மேபி நல்லா கொஞ்சம் வெல்த்தியான ஆள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
இன்னொன்று இவர் எப்படின்னா டோட்டலாக அநியாயத்துக்கு இந்த மனுஷன் எது வந்தாலும் எங்கள் அம்மாட்ட பேசிக்கோங்க, எங்கள் அம்மாட்ட பேசிக்கோங்க, அந்த மாதிரி மனுஷன் இவர் ஆக்சுவலி. ஏன்னா ஒரு அடிச்சு கீழே தள்ளின அப்போ கூட போகாத ஒருத்தர் குழந்தைய அவங்க டார்ச்சர் பண்ண அப்புறம் தான் அவர் டிவோர்ஸ்க்கே வந்தார். யாருமே அதுக்கு இப்போ அவர் கேட்குற ஒரே விஷயம், அவர் அழுற ஒரே விஷயம் அதுதான், எப்படியாவது என் குழந்தைய எங்ககிட்ட வாங்கி கொடுத்துருங்க.
புரியுது.
ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. இனிமேல் கோர்ட்டில் நம்ம ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் தெரியும் அவங்க எதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். So court has to decide. நம்மகிட்ட இருக்க எவிடன்ஸு இது எல்லாத்தையும் வச்சு கோர்ட்டில் தான் அது முடிவாகும்.
ஓகே.
ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணணும்.
சரி, முடிவு என்ன வருதுங்க பார்ப்போம்.
இந்த பக்கம் என்ன ஆக போகுது, கஸ்டடி கேஸ் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது.
அப்படிங்கிறத பார்ப்போம். Okay, thank you so much.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.